அழுக்காறாமை பாகம் இரண்டு, குறள் எண் நூற்று அறுபத்து ஆறு. கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும். குறள் விளக்கம்: பிறருக்கு உதவியாகக் கொடுக்கப்படும் பொருளைக் கண்டு பொறாமை கொள்கின்ற ஒருவனுடைய சுற்றமும் தானும் உடுத்த உடையும் உண்ண உணவும் இல்லாமல் கெட்டொழிந்து போவார்கள். குறள் எண் நூற்று அறுபத்து ஏழு. அவ்வித் தழுக்கா றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டி விடும். குறள் விளக்கம்: பொறாமை கொண்ட ஒருவனை அவனிடம் இருக்கும் திருமகளும் கூட பொறாமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனைக் காட்டி அவனிடமிருந்து நீங்கி விடுவாள். குறள் எண் நூற்று அறுபத்து எட்டு. அழுக்கா றெனவொரு பாவி திருச்செற்றுத் தீயுழி உய்த்து விடும். குறள் விளக்கம்: பொறாமை என்று கூறப்படும் ஒப்பற்ற பாவத்தைச் செய்கின்ற ஒருவனுடைய செல்வத்தைக் கெடுத்து தீய வழியில் அவனை தன் விதியானது செலுத்திவிடும். குறள் எண் நூற்று அறுபத்து ஒன்பது. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப் படும். குறள் விளக்கம்: பொறாமை பொருந்திய நெஞ்சத்தைக் கொண்ட ஒருவனுடைய உயர்வானதும், அதுவே நல்ல எண்ணத்தைக் கொண்ட ஒருவனுடைய தாழ்வானதும் ஒருபோதும் நிலைக்காது. அது ஆராயத்தக்கவையாகும். குறள் எண் நூற்று எழுபது. அழுக்காறகன்றாரும் இல்லை அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். குறள் விளக்கம்: பொறாமை குணம் கொண்ட ஒருவன் பெருமையுற்றவனாய் இவ்வுலகத்தில் வாழ்ந்ததில்லை. அதுபோல பொறாமை இல்லாத நல்ல குணம் கொண்ட ஒருவர் மேம்பாட்டினை பெருமையை நீங்கியவராகவும் இல்லை.